நம்ம கடையில் பால் ஃப்ரீங்கிறதும் எல்லோரும் பேசுனாங்க. இந்த மாதிரி சின்ன Tea kadai வச்சுட்டு பாலுக்கெல்லாம் கொடுக்குறீங்களே, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா என்ன கேட்டாங்க. எனக்கு வர லாபத்தில் இவங்களெல்லாம் மரம் வளர்க்க ஆசைப்படுறோன்னா என்ன பண்ணணும், மரம் கொடுத்து அவங்கள வளர்க்கணும் அப்படின்னா உற்சாகப்படுத்துறதுக்காக மாதம் நான் வந்து கொடுத்தாங்க. நம்மகிட்ட நிதி கொடுக்க வழி இல்லை. உடனே நம்ம கடையில் டீ மொய் விருந்துன்னு ஒன்று வச்சுருந்தோம். டீயை சாப்பிடுங்க, ஒரு பெரிய பாத்திரத்தில் மொய் செய்யுங்க அப்படின்னு சொன்னோம்.
உதவி செய்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியோ முன் அனுபவமோ தேவையில்லை. நல்ல மனமும் உதவுற குணமும் அத்தோட சிறிய வருமானம் மட்டும் இருந்தால் போதும். இந்த மனப்பான்மை இருந்தால் ஏழைகளுக்கும் கஷ்டப்படுற மக்களுக்கும் நம்மளால் உதவி செய்ய முடியும். புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த சிவகுமார் சுமார் 15 ஆண்டுகளாக Tea kadai வச்சு நடத்திட்டு இருக்காரு. சிறிய வருமானம் இருந்தாலும் நல்ல மனம் மற்றும் உதவும் குணத்துடன் சமூகத்தின் பசியோட கஷ்டப்படுறவங்களுக்கு இலவசமாக உணவு வாங்கி கொடுக்கறது மற்றும் தன்னோட கடையிலிருந்து டீ, பச்சிளம் குழந்தைங்களுக்கு பால் போன்றவற்றை கொடுத்து வருகிறார். புதுக்கோட்டை சிவகுமார் குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
என் பேர் சிவக்குமார். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பக்கத்தில் இருக்க மாகனம்பட்டி தான் என்னோடய சொந்த ஊர். வம்பனார் ரோடுங்கிற ஊரில் வந்து ஒரு 15 வருஷமாக கடை வச்சுருந்தேன். இப்போ வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கஜா புயல் வந்துச்சு. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி. 15 வருஷமாக நான் அதுன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கஜா புயல் வந்து எங்கள் ஏரியாவில் ஒரே நாளில் வாழ்வாதாரத்தெல்லாம் காலி பண்ணிருச்சு. நாம் கடையில் எல்லாருமே டீ வாங்கி அதை கடை வச்சு கடன் கொடுப்பாங்க. இது எங்களோட கிராம வழக்கம். அதெல்லாம் மாதந்தோறும் பூ வியாபாரி, கடலை வியாபாரி, கடலையெல்லாம் பண்ணிவிட்டு பூ அறுவடை பண்ணிவிட்டு தான் அப்புறம் கொண்டாந்து காசு கொடுப்பாங்க. அவங்க கரெக்டாக காசு கொடுப்பாங்க. அந்த மாத கணக்காக வாரம் வாரம் கணக்கு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி காசு வச்சுருந்ததில் கஜா புயலும் போது எல்லாம் வாழ்வாதாரம் இழந்துட்டதுக்காக நம்ம கடையில் வச்சுருந்த கடன் தள்ளுபடிங்கிறத ஒரு செய்தியை நான் வந்து எங்கள் ஊர் மக்களுக்காக செஞ்சேன். அது ஒரு தமிழ்நாடு அளவில் பேசப்பட்டுச்சு. அதுலேருந்து தான் என்னைய வந்து எல்லாருக்குமே ஓரளவு இந்த டீ கடைக்காரன்னு எல்லாம் தெரிகிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அது பிறகு நம்ம கடையில் எப்போதுமே பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் ஃப்ரீயாக கொடுப்போம். பால் அந்த வயசானவங்களுக்கு டீ அந்த மாதிரி சாப்பாடு இந்த மாதிரிலாம் வாங்கி எப்போதும் கொடுப்போம். அதெல்லாம் வந்து கூட எல்லோரும் பேசுவாங்க. நம்ம கடையில் பால் ஃப்ரீங்கிறதும் எல்லோரும் பேசுனாங்க. இந்த மாதிரி சின்ன Tea kadai வச்சுட்டு பாலுக்கெல்லாம் கொடுக்குறீங்களே, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா என்ன கேட்டாங்க. எனக்கு வர லாபத்தில் நான் ஒரு பங்கை செய்கிறேன்னு சொன்னேன். அதே மாதிரி வருடந்தோறும் மாதந்தோறும் நம்ம வந்து நம்ம மரக்கன்று கொடுத்தோம். செம்மரம், சந்தனம். நமக்கு இப்போ பகுதியிலெல்லாம் மரம் இழந்துட்டோம் நம்ம கஜா புயலில். அதை மீட்டெடுக்கணுங்கிறக்காக, பசுமையை பாதுகாக்கணுங்கிறக்காக மரக்கன்று செம்மரமாக சந்தனம் கொடுத்தோம். அதை நல்லா வளர்த்தாங்க. சில பேர் வளர்க்கலை. என்ன காரணம் கேட்டாக்கா, எனக்கு வேலை இருந்துச்சு, அதை வாங்கி கொடுத்தாங்க, கல்யாணத்தில் கொடுத்தாங்க, அதெல்லாம் அப்படியே போட்டுட்டேன், அதை வைக்கணும் வைக்கணும்னு சொன்னாங்க. அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், இன்னுமே இவங்களெல்லாம் மரம் வளர்க்க ஆசைப்படுறோன்னா என்ன பண்ணணும், மரம் கொடுத்து அவங்கள வளர்க்கணும் அப்படின்னா உற்சாகப்படுத்துறதுக்காக மாதந்தோறும் நான் வந்து மரம் யார் வளர்த்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பரிசுன்னு சொன்னேன். எல்லாம் யார் மரம் வளர்த்தீங்களோ அவங்களுக்கு பரிசுன்னு சொன்னோம். அது மாதிரி முதல்ல நல்லா மரம் வளர்த்தவங்க 19 18 வளர்த்தவங்க, 18 19 மரக்கன்று வளர்த்தவங்களுக்கு ஹாட் பேக்ஸ் கொடுத்தேன். அப்புறம் 19 20 மரக்கன்றும் கொடுப்பேன், அன்றைக்கி பரிசும் வழங்குவோம், சில்வர் குடம். அதுக்கு பிறகு 20 21 அவங்களுக்கு வளர்த்தவங்களும் சில்வர் குடம். இப்போ 22 23 கொடுத்தவங்களுக்கு வெள்ளி காசு அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அதெல்லாம் கூட செய்தியாக வந்திருந்தாங்க. விவசாயத்தை ஊக்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த பசுமையை பாதுகாக்கணும், மரங்களை வளர்க்கணும், அதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சேன். கஜா புயலும் போது முடிஞ்சு அதுக்கு பிறகு நம்ம கடையில் வந்து கொரோனா பீரியட் வந்துருச்சு. எல்லோரும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருந்தனால கொரோனா பீரியடு ஏதாவது அரசாங்கத்துக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அரசாங்கம்லாம் நிதி கேட்டாங்க. பெரிய பெரிய ஆள் நிதி கொடுத்தாங்க, நம்மகிட்ட நிதி கொடுக்க வழி இல்லை. உடனே நம்ம கடையில் டீ மொய் விருந்துன்னு ஒன்று வச்சுருந்தோம். டீயை சாப்பிடுங்க, ஒரு பெரிய பாத்திரத்தில் மொய் செய்யுங்க அப்படின்னு சொன்னோம். அதெல்லாம் ஒரு இப்போ 20,000 வந்துச்சு. அதை அப்படியே கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தோம். அதை டீ சாப்பிட்டுட்டு அன்றைக்கி உள்ள டீக்கு 6 ரூபா தான் அந்த கடையில். அவங்க 10 ரூபா போட்டாங்க, 50 ரூபா போட்டாங்க, 100 ரூபா போட்டாங்க, 500 ரூபா போட்டாங்க. அதையெல்லாம் கணக்கு எவ்வளோ கணக்கு பண்ணி டிடி எடுத்து கொண்டு போய் கொடுத்தோம். ரெண்டாவது பீரியட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து ஒரு மொய் விருந்து வச்சுருந்தோம். அதே மாதிரி இலங்கை வாழ் மக்கள்லாம் வந்து பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்க, எதையாவது உதவி செய்யுங்கன்னு முதல்வர் ஒரு கோரிக்கை வச்சுருந்தார். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு நம்மளால் என்ன செய்ய முடியும், பெரிய பெரிய ஆளாக இருந்தால் பணம் கொடுக்கலாம் அப்படின்னு திருப்பி ஒரு மொய் விருந்து வச்சு அதில் கிடைச்ச வருமானத்தை கொண்டு போய் முதல்வர்கிட்ட நேரடியாக கொடுத்தோம். அது வந்து அவங்க நன்றி கார்டு கூட போட்டிருந்தாங்க, நன்றி நீங்கள் கொடுத்த பணத்தை பெற்றுக்கொண்டோம் இலங்கைக்காகன்னு போட்டிருந்தாங்க. இதை பார்த்து இந்த பகுதியில் மக்கள் எங்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னா, நம்ம திருப்பி ஒரு மொய் விருந்து வச்சு இவங்க ஏழைகளுக்கு வாழ்வாதாரத்துக்காக ஒரு மொய் விருந்து வச்சு அது ஒரு 80,000 78,000 80,000 கிடச்சி அந்த காசை வாங்கி இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கெல்லாம் ரொம்ப வறுமையில் வாழ்கிறவங்க, கணவராக கைவிடப்பட்டவங்க, குழந்தை இல்லாமல் வீட்டுக்காரர் இல்லாமல் தனியாக இருக்கிறவங்க, இப்படி ஆளாக ஒரு நிறைய பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஆட்டுக்குட்டி 12 ஆடு வாங்கி கொடுத்தோம். அடுத்து ஒரு மொய் விருந்து வச்சோம். அது வந்து வயநாடுக்காக வச்சோம். அதை கொண்டு போயும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தோம். என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து செய்வேன். இவ்வளோ நாளாக நாங்கள் வந்து வெறும் மரக்கன்றுகளை காசு உள்ள பயிராக பயன்படுத்தினோம். இனி வந்து அந்த ஏதாவது பழங்களான பயிர் பழம் கொடுக்கும்ல, அதாவது கொய்யா பழம், இந்த மாதிரி பழங்கள், மாம்பழம், இந்த மாதிரி பழங்களை வந்து பசி இல்லாமல் நான் தமிழ்நாடாக உருவாக்கணும். அதுக்கு பழங்கள் தர மரங்களாக நான் வைக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டிருக்கேன். எதிர்காலத்தில் என்னன்னாக்கா, பிள்ளையெல்லாம் கல்விக்காக ரொம்ப காசு செலவு பண்ணுறாங்க. ஏழை பிள்ளைகள்லாம் காசு இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இலவசமாக கல்வி தர மாதிரி ஒரு செயல் செய்யணும். இலவசமாகவே உணவு நம்ம கடையில் வந்து அப்பப்போ உணவு கொடுப்போம். பசித்தவங்களுக்கு பால் மாதிரி கொடுக்குற, ரொம்ப முடியாதவங்களுக்கெல்லாம் பால் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு அன்னதானம் மாதிரி ஒரு வேலையும் செய்வோம். அவங்களுக்கு டெய்லி அன்னம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அன்னபூரணி திட்டம். நான் முன்ன வந்து மரக்கன்று வழங்கும்போது ஒரு திட்டம் வச்சுருந்தோம். என்னன்னாக்கா வனமகள் திட்டம் அப்படின்னு. அந்த மாதிரி அன்னபூரணி திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது. அது மூலம் வந்து எல்லாத்துக்கும் இலவச உணவு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. அது இயன்றதை செய்வோம்.
ஏன் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் செய்யணும்னு
நிறையா உண்மை என்னென்னா, நான் சாப்பாடு கஷ்டப்பட்டு ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப படிக்கலை. நான் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான். ஆனால் என்னால் படிக்கலைங்கிறனால நான் படித்த 3வது தான். நான் ரொம்ப சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். சோறு கிடைக்கிறதுக்காகவே நிறைய இடத்துக்கு சோத்துக்காகவே வேலைக்கு போனேன். Tea kadai வந்து சோத்துக்காக போய் தான் டீ கடையில் வேலை பார்த்தேன். ரொம்ப நாள் எனக்கு சோறு தான் போட்டாங்க, அவங்க சம்பளம் கொடுக்கல. நான் அவங்கள்ட்ட அப்போ இருக்கும்போது என்னென்னா, அந்த சாப்பாடு தானே வேலை பார்த்தோம். இன்னும் வர காலகட்டத்துக்கு நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து இனிமேல் அந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அதுக்காக இந்த மாதிரி ஒரு எண்ணம், இந்த மாதிரி நம்ம வசதியாக வந்த பிறகு வரல மாட்டேன் பரவாயில்ல, நம்ம Tea kadai ஆரம்பித்தோன்னே எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் பால் ஃப்ரீயாக கொடுக்கணும். அந்த மாதிரி குழந்தையெல்லாம் தூக்கி வந்து வச்சுட்டு பால் வாங்குவாங்க. ஒரு டீயை வாங்கி ஆளுக்கு பாதி பாதி கொடுப்பாங்க. அதை என் கண்கூடாக பார்த்துருக்கேன். அவங்க இனிமே வந்து அந்த குழந்தைகளுக்கும் பால் நம்ம ஃப்ரீயாக கொடுத்தா அந்த அவங்களும் பசியாக ஆறிடுவாங்க. அவங்க இருக்க காசுக்கு அவங்களும் டீ கொடுப்பாங்க. அப்படிக்காக பால் ஃப்ரீ. இந்த மாதிரி சாப்பாடும் அந்த மாதிரி என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, இனி வர ஆளுகள்லாம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக தான் அந்த எண்ணம் எனக்கு. தமிழக அரசு வந்து பசுமை சாம்பியன் அப்படிங்கிற ஒரு விருது கொடுத்தாங்க. அதாவது நல்லா மரம் வச்சு அவங்கள ஊக்கப்படுத்துறீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கான நிதியும் 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதாவது ஒரு ஊன்றுகோலாகவும் அந்த பணம் ஊன்றுகோலாகவும் எனக்கு ஒரு தூண்டுகோலாகவும் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை இன்னுமே நம்ம இன்னும் விரிவுபடுத்தி செய்யணும் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் வேகமாக இப்போ மாதந்தோறும் அந்த நான் வருடத்துக்கு 2 வாட்டி கொடுத்த கண்ணை மாதந்தோறும் மரக்கன்று கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஸ்கூல் ஃபுல்லாக போய் பிள்ளைகள்கிட்ட கொடுத்து மரம் வளங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. அதை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
அது அந்த வெள்ளி காசு கொடுக்கணுங்கிற ஐடியா எப்படி வந்துச்சு?
அவங்கள உற்சாகப்படுத்தணும். ஒரு வேலை வாங்குறவங்களுக்கு கூலி கொடுக்குறது இல்லை, அவங்கள உற்சாகப்படுத்தினா இன்னும் கொஞ்சம் கூட பார்ப்பாங்க. உங்களுக்கு வெள்ளி காசு அப்படின்னம்னா எப்படி கல்வியில் முதல் மாணவனுக்கு 3 பரிசு கொடுக்குறாங்க, அவங்க நல்லா படித்தவங்களுக்கு எல்லாமே அரசாங்கம் பாராட்டுறாங்க. ஒரு அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கைக்காக வந்து தன்னம்பிக்கையாக செய்யணுங்கிறக்காக அந்த மாதிரி பண்ணேன். தன்னம்பிக்கையாக செய்யணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து இந்த வெள்ளிக்காசு சொன்னேன். அது ஒரு நல்ல வரவேற்பு எடுத்திருக்கு. நிறையா வளர்க்குறாங்க. அப்போ நிறையா போட்டு அனுப்பியிருக்காங்க எனக்கு. நான் கண்ணை வச்சுட்டேன், வச்சாலே ஆறுதல் பரிசுன்னு சொன்னேன். வச்சா ஆறுதல் பரிசு அப்படின்னா நிறையா ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. வச்சு வச்சு நான் ஆறுதல் பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கேன். அதை வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து வந்தவங்களுக்கு நான் இன்னும் கொடுக்கல அந்த ஆறுதல் பரிசு. அந்த ஆறுதல் பரிசு சொன்னோன்னா வச்சு எனக்கு ஃபோட்டோ நிறையா அனுப்பியிருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த திட்டம் ஜெயிச்சிருச்சு. உண்மையிலே பெரிய மன நிறைவாக இருக்குது. எல்லாருக்கும் நான் வந்து நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் வந்து ஒரு போதைன்னு சொல்லுவாங்கள்ல, எப்படின்னா எல்லாருமே எல்லாம் அதாவது சிகரெட் அடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க, அந்த மாதிரி போதை மாதிரி ஒருத்தர் எனக்கு வந்து பிறருக்கு செஞ்சால் தான் எனக்கு அன்றைக்கி தூக்கம் வரும். அப்படி ஒரு எனக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு மன நிறைவு அவங்களுக்கு கொடுக்கணும்னு டெய்லி அந்த மாதிரி என்ன கடையில் இருக்க சின்ன சின்ன செஞ்சுக்கிட்டு இருப்பேன். பெரிய நிகழ்வுகள் அந்த மாதிரி கரை மரம் கொடுக்குறதெல்லாம் பெரிய நிகழ்வாக செய்வேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அது செய்கிறது. எங்கள் குடும்பம் அதோட ரொம்ப மகிழ்ச்சி படுவாங்க. கொடுக்கணும் அப்படின்னா செய்யுங்க செய்யுங்க அப்படிம்பாங்க. அது சந்தோஷமாக இருக்கும்.
புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பட்டி இந்திரா நகர் காலனியில் நான் வந்து நிரந்தரமாக குடியிருந்து வருகிறேன். பகுதியில் நான் அவருக்கு ஒரு கஸ்டமர். அவர் வந்து நீண்ட நாளாக Tea kadai வச்சு வம்பனில் சிறிய கடையாக வச்சுருந்தார். இங்கே வந்து மேட்டுப்பட்டி இந்திரா நகரில் வச்சு கொஞ்சம் நாளாக விரிவுபடுத்தி ஏழை மக்களுக்கெல்லாம் வரால் முடிஞ்ச சேவைகளை செஞ்சிகிட்ருக்காரு. அதனால் எல்லாருமே அந்த இந்திரா நகருக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. இருந்தாலும் அவர் இல்லாத முடியாதவங்க போகிறவங்க வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்மையாக செஞ்சிகிட்ருக்காரு. அதனால் இந்திரா நகர் மக்கள் ரொம்ப பெருமைப்படுறாங்க, பொதுமக்களுமே பெருமைப்படுறாங்க. நிறைய பேர் வந்து அவர் கஸ்டமர்னு வந்து நிறைய டீ சாப்பிட்றதுக்கு அவருடைய பணி நல்லா இருக்குது அப்படிங்கிறத செய்கிறாரு. சில குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பச்சளம் குழந்தைகளுக்கெல்லாம் இலவசமான இது கொடுக்குறாரு. உடல் ஊனமுற்றவர்களுக்கு எல்லாத்துக்கும் இலவசமாக கூப்பிட்டு வழியாக்கவே கூப்பிட்டு அவர் செய்கிறாரு. அது பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.